Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். காலை 6 மணி. இன்று காலை 6 to 7 குரு ஓரையாக இருக்கிறது. இன்று 13ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் வருடம். கோயில்பட்டியிலிருந்து அன்புடன் உங்கள் ஜெகதீசன். ஒரு சிறு விளக்கம் என் உள்ளத்தில் இருப்பதை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் என்னுடைய உள்ளம் மகிழ்கிறது. சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அக்கினி நேத்திரமாகிய நெற்றிக்கண் மிகவும் முக்கியமானது. அக்கினி நேத்திரத்திலே ஊத வேண்டும், அப்பொழுது நமக்கு பிரகாசிக்கும். அதாவது மத்தக ஞானம் வருவதற்கான அறிகுறியாக அங்கே வெளிச்சத்தை பார்க்கலாம், அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கின்ற சிவலிங்க தரிசனம் பார்க்கலாம் என்று சொல்கிறார். திருமூலர் திருமந்திரத்தில் சொல்லியபடி அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கின்ற சிவலிங்கத்தை, அதாவது பண்ணாமல் நின்றது பார்க்கலுமாமே, அதாவது ஒளிபடாத லிங்கத்தை பார்க்கலாம் என்று சொல்கிறார். அதாவது 6 ஆதார அனுபவத்தை ஜீவன் கடந்து போகும் பொழுது அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கின்ற சிவலிங்கத்தை பார்க்கலாம் என்று சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நமக்கு கூறியிருப்பது இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த நெற்றிக்கண்ணிலிருந்துதான் கண்களுக்கான வெளிச்சம் வருகிறது. இந்த நெற்றிக்கண்ணாயில் தான் மனம் இருக்கிறது. அப்படியானால் கணனாம்பதி கணபதி பிரம்மா அங்குதான் இருக்கிறார். சரஸ்வதியினுடைய ஞானம் உணர்ந்து கொள்ளப்படுவது அங்குதான். மோட்ச லட்சுமியின் ஸ்தானமும் அதுதான். அப்படியானால் எல்லாமே எங்கிருக்கிறது என்று கேட்டால் நெற்றிக்கண்ணிலே இருக்கிறது. கண்ணை முதலாக உடையவனே சிவன், கண்ணை முதலாக உடையவனே இறைவன் என்பது புரிகிறது. அப்படியானால் இந்த அறிவு கண் ஞானக்கண் என்று சொல்லப்படுகிறது. இந்த நெற்றிக்கண் தான் மிகவும் முக்கியமானது. அந்த நெற்றிக்கண்ணில் தான் சுக்கிலத்தினுடைய உற்பத்தி, அனைத்தினுடைய உற்பத்தி ஆரம்பம், எல்லாத்தினுடைய ஆரம்பம் துவக்கம் தான். உதித்த இடத்தில் மனம் ஒடுங்கி இருத்தல் ஞானம் என்று, மோட்சம் என்று ரமண மகரிஷியும் குறிப்பிடுகிறார். அப்படியானால் உதித்த இடம் அதுதான். அதனால நேத்திரத்தை காகம் போல் நிச்சயமாய் காக்க ஆத்துமத்தில் ஆனந்தமாம் என்று காகபுசண்டர் சொல்லுகிறார். அந்த நெற்றிக்கண் உணர்வின் மேலேயே சதா உணர்வோடு இருப்பவர்கள்தான் ஞானிகள், முக்தர்கள், மோட்சத்தின் மேல் இச்சையுடையவர்கள். அவர்கள் அப்படித்தான் இருப்பார்கள். எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தில் என்று சொல்வார்கள். இதற்கு நமக்கு யோகாக்கினி அவசியம். யோகாக்கினி எங்கே வருகிறது என்றால் சுத்த உஷ்ணத்தினால் வருகிறது. சுத்த உஷ்ணத்தினாலே வரக்கூடிய பித்தத்தினாலே அந்த பித்தமும் இந்த அக்னியும் அதிகரிக்கும். அதாவது அக்னி அதிகரித்தால் பித்தமும் அதிகரித்துத்தான் ஆக வேண்டும். பிறகு அந்த பித்தத்தை வேறு வழியிலே நாம் சமப்படுத்திக் கொள்ள முடியும். சற்று இந்த பௌர்ணமி முதலிய திதிகளில் நமக்கு பித்தம் இயற்கையிலே அதிகரிப்பதால் சற்று நமக்கு பலம் வந்தது போல காணப்படுகிறது. இப்படி இந்த பித்தமும் இந்த அக்னியும் சூடும் அதிகரித்து நம்முடைய சக்தி நம் உள்ளிலே செலுத்தப்படுமானால், அதாவது நம் புருவ மத்தியிலே கவனம் முற்றிலும் இருக்குமானால், இந்த பௌர்ணமி போன்ற நேரங்களிலும் ஏகாதசி போன்ற நேரங்களிலும் வளர்பிறை போன்ற நேரங்களிலும் மனம் ஒருமுகப்பட்ட அமாவாசை போன்ற நேரங்களிலும் முற்றிலும் அபிராமி அந்தாதியிலே அபிராமி பட்டரை ஒரு அரசன் கேள்வி கேட்கும்போது இன்று என்ன திதி என்றால் அவர் பூரண வெளிச்சத்தை பௌர்ணமி போல உள்ளே பார்த்து கொண்டதால் பௌர்ணமி என்று பதில் சொன்னதாக சொல்வார்கள். அதை போல நாம் நெற்றிக்கண்ணின் மீது முழு கவனம் வைத்து செய்யும் பொழுது உள்ளே பிரகாசமான நிலா போன்ற வெளிச்சத்தையும் நாம் பார்க்க முடியும். நெற்றிக்கண் இருக்கிறதா இல்லையா, வெளிச்சம் மட்டும்தானா என்று சொல்பவர்களுக்கு 1000 கண்கள் உள்ளே தோன்றலாம். என்ன 1000 கண்களா? ஆமாம், விதம் விதமாக எப்படி வேண்டுமானாலும் தோன்றலாம். உங்கள் மனப்பிரமை அல்ல, நீங்கள் பிரதிபிம்பித்து காண்பதும் அல்ல. உண்மையில் கண்கள் என்பது, கண் என்பது ஒன்றுதான். அந்த ஒரு கண் தான் தன்னை எல்லாமாக காட்டித்தரும். அந்த கண்ணுக்குள் போனால் எவ்வளவோ காணலாம், எவ்வளவோ அறியலாம், எவ்வளவோ உணரலாம். அது உணர்த்துவிக்கும், நம்மை வழி நடத்தும். அறிவு செயல் அறிவு, அது தானாக சுயமாக பிரகாசமாக சுயம் பிரகாசமாக செயல்படத்தக்கது. நம்மை சிந்தனை கடந்த இடத்திலே நம்ம வைத்துக்கொண்டு அது எல்லாம் நம்மை எல்லாம் வல்ல சக்தியாக இருந்து இயக்கக்கூடியது. அதனால் நீங்கள் தன் இழப்பை என்ன கற்று சாதிப்பான் என்கிற வேதாந்த தத்துவத்தினுடைய முடிவிலே சென்று விட்டீர்கள் என்றால் அந்த இறைவன் உங்களை வழி நடத்துகிறான் என்பதுதான் பேருண்மை. அப்படிப்பட்ட அந்த நெற்றி கண்ணை நீங்கள் பார்க்க முடியும். சிறு குழந்தை கண்ணை போலவும் மாட்டினுடைய பெரிய கண்ணை போலவும் எல்லா வகையிலும் நெற்றி கண்ணை போலவும் நெடுக்கு வாக்கிலும் குறுக்கு வாக்கிலும் நீங்கள் பெரிய அளவிலும் காண முடியும். அந்த பிரம்மஸ்தானம் போல பெரிய லிங்கமாக உலக்கையாக பூமி உருண்டை வடிவம் போலவும் முன்னும் பின்னும் மேலும் கீழும் ஏறி இறங்கி வருவது போலவும் எல்லா வகையிலும் அந்த உருண்டையை காண முடியும். நெற்றிக்கண்ணையும் அவ்வாறே சிறிதாகவும் பெரிதாகவும் நுட்பமாகவும் காண முடியும். உள்ளே வெளிச்சமாகவும் பிறகு அது நீங்குவதும் பிறகு புள்ளி தோன்றி பிறகு நெற்றிக்கண் தோன்றுவதும் அதிலே திரை விரிவாக வருவதும் முக்கோணம் போன்ற ஒரு குகையும் வெள்ளை குகை வருவதும் காண முடியும். பல திரைகள் நீங்குவதும் காண முடியும். எல்லாம் வல்ல கனவு போன்ற அனுபவங்களும் நாமே எல்லாமாக இருப்பதும் எல்லா நிலைகளிலும் நமக்கு எல்லா விதமான அனுபவங்களும் அதன் வழியாக பெறப்படுகிறது. நம்மை உண்மையிலே நாம் வழிநடத்துகிறோமா என்று ஆராய்ச்சி செய்து பார்த்தோமேயானால் உண்மையிலே நாம் நம்மை வழிநடத்துவதில்லை. நமக்குள் இருக்கிற அந்த ஆற்றல் தான் எல்லாவற்றையும் பார்த்து கொள்கிறது. நாம் ஏதோ சிறு குழந்தை போல சின்ன சின்ன செயல்களை செய்கிறோம். மற்ற எல்லாவற்றையும் உடம்பும் மனதும் பார்த்து கொள்கிறது. அதாவது ஜீவன் பார்த்து கொள்கிறது, ஆத்மா பார்த்து கொள்கிறது, ஆள் மனது பார்த்து கொள்கிறது என்று நினைப்பீர்கள். ஆனால் உண்மை அதுதான். உண்மையில் அதை எல்லாம் பார்த்துக் கொள்வது இந்த நெற்றிக்கண் தான். இந்த நெற்றிக்கண்ணாகிய ஜீவனாகிய ஈஸ்வரன் தான் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறது. எல்லாம் அவன் செயல் என்று இதனால் தான் சொல்கிறார்கள். இவ்வாறு நாம் நன்றாக புரிந்து கொண்டு இந்த உண்மையை தெரிந்து கொண்டு இதற்கான ஞான மூலிகைகளை அறிந்து நல்ல உணவு சாப்பிட்டு நல்ல சத்சங்கத்தோடு இருந்து மன அமைதியோடு வாழ்வோமாக.